யாழ்ப்பாணம் தொண்டமனாறு தடுப்பணையை திறந்துவிட்டு தமது நெற்பயிர்களை அழிவிலிருந்து காப்பாற்றக் கோரி தென்மராட்சி பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்டு வரணி நாவற்காடு கிராம விவசாயிகள் இன்று வியாழக்கிழமை வயலில் இறங்கி போராட்டம் செய்துள்ளனர். தொண்டமனாறு தடுப்பணையை மூடி வைத்திருப்பதால் தென்மராட்சி வரணி பிரதேச வயல்களில் தேங்கி நிற்கும் மேலதிக நீர் வடிந்து செல்ல முடியாமல் வயல் நிலங்களில் தேங்கி பயிரை அழிவடையச் செய்வதால் விரக்தியடைந்த விவசாயிகள் மேற்படி போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர்.
வெளியோர வெங்கரான் வயல்வெளியில் கிட்டத்தட்ட 40,000 ஏக்கர் இருக்கிறது. இந்த உண்மையில் இந்த வயல்வெளி இந்த பிரதேசத்தில் இருக்கிற 4000 மக்களினுடைய வாழ்வியலில் கணிசமான பங்களிப்பு செய்து கொண்டிருக்கிறது. இந்த வயல்வெளியை வயலை நம்பித்தான் இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தொண்டமனாறு பாலத்தை நாங்கள் துறக்காது விட்ட காரணத்தினால, இந்த தண்ணி பாயாத காரணத்தினால அத்தனையும் அழுகி நிலை காணப்படுகிறது, அழிவுற்ற நிலை காணப்படுகிறது.
இந்த வகையில் பிச்சை எடுக்க வேண்டியதான். அரசாங்கத்தை தான் நாங்கள் நிவாரணம் கேட்கணும். எங்கட காலில் நிற்க உழுதுண்டு வாழாரே வாழார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்.
மக்களுக்கும் வேறு வருமானம் இல்லை. இதை நம்பித்தான் நாங்கள் காலகாலமாக நாங்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது எல்லாத்தையும் அழியிற மாதிரி தொண்டமனாற்றை பூட்டி வச்சுட்டு தான் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதிகாரிகள் முதல் நாங்கள் இப்போ இது கதைச்ச போது அந்த வரையும் எல்லாம் திறந்து அடிக்கடி வந்து பார்த்து எல்லாம் திறந்தார்கள். போன வருஷம் நான் வயலுக்கு நீக்கி எனக்கு கால் பண்ணி கூப்பிட்டு வயல் பார்க்க போகிறோன்ட்டு பார்த்தேன். இந்த வரையும் இந்த நடவடிக்கையும் செய்யலை எங்களுக்கு. இதுக்கு பிறகு அறிவிச்ச கூடிய அதை செய்ய ஆட்சேபனைப்படுத்தினோம் இல்லை.